ஃப்ரெண்ட்ஸ், இது எதுக்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வந்து கொஞ்சம் பேசலான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேன். என்ன அப்படின்னா, இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம். ரொம்ப டீப்பாக போல் மேலாக்காக போட்டிருப்பேன். எனக்கு நடந்த விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா, என்னோடய வாழ்க்கைன்னு கிடையாது, நிறைய பேர் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒருத்தொருத்தவங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும். அதோட அந்த விஷயம், அதாவது அந்த பிரச்சனைகளோட இதுதான் வந்து வேறு வேறு மாதிரியாக இருக்கும். ஒருத்தவங்களுக்கு பண பிரச்சனையாக இருக்கும், மனசு கஷ்டம் இருக்கும், இல்லை அப்படின்னா நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்குது. பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நினச்சி நான் நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேங்க. உட்காந்து அழுவேன், கத்துவேன். இன்னும் சொல்லப்போனால் என்னோடய ஹஸ்பண்ட்லாம் பாவம், ஒரு டைம்லாம் வந்து வச்சுக்கோங்களேன், ரொம்ப வேணும். என் ஹஸ்பண்ட்டை சண்டைலாம் போட்டிருக்கேன். அந்த பக்குவம் வரத்துக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆச்சு. ஏன் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு, பிரச்சனைகள்னால் சண்டை சொல்ல வரலை, நமக்கு பிரச்சனைகள் வருது இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தேன். சரி, இப்போல்லாம் இருந்தால் நமக்கு இதெல்லாம் நடக்காது, இங்கெல்லாம் இருந்தால் நமக்கு இதெல்லாம் நடக்காதுன்னு சில விஷயங்களை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்க ஆரம்பித்தோம். எங்களுக்கு பிரச்சனைகளே குறைய ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் நிம்மதியாக தான் இருந்துகிட்ருக்கோம் இப்போது. ஸோ உங்கள்கிட்ட ஒரு என்னோடய இதை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஒரு த்ரீ வீக் முன்னாடி பார்த்திங்கன்னா, நான் இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். என்னோடய ஹஸ்பண்டோட ஸ்கூல் மெட்ஸ் எல்லாம் ஸ்கூல் மேட்டெல்லாம் மீட் பண்ணாங்க. ஒரு நிறைய பேர் இல்லை, கொஞ்சம் பேர். ஏன்னா எல்லோரும் தூரம் தூரமாக இருக்காங்க இல்லையா, அவங்களால வர முடியல. அவங்களுமே வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி நிறைய தூரமாக இருக்கிறவங்க தான். ஆனாலும் வர முடிஞ்சவங்க மட்டும், ஃபாரினில் சில பேர் இருக்காங்க இல்லையா, வர முடிஞ்சவங்க ஃபேமிலி, அதாவது அவங்க மட்டும் இல்லாமல் ஃபேமிலியோட, சூப்பர் இல்லை அது, ஃபேமிலிஸோட ஒரு அக்கா வீட்டில் மீட் பண்ணோம். மீட் பண்ணோம். அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா பூம்புகார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எங்கள் ஊர் பக்கத்துலேயே தான் இருக்குது. அங்கே வந்து எல்லோரும் மீட் பண்ணோம். மீட் பண்ணிவிட்டு நம்ம காலேஜ் டைம்லலாம் செம்மையாக ஜாலியாக இருந்திருப்போம். நமக்கு என்ன சொல்கிறது, நம்மளே மறந்துருப்போம்ல, அது மாதிரி தான் நாங்கள் அங்கே போய் இருந்தோம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். அப்படி என்ஜாய் பண்ணதில் எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அந்த அக்கா, ஒரு அக்கா வீடு, அங்கே தான் அன்றைக்கி ஃபுல்லாகவே இருந்தோம்.
அந்த அக்கா பேர் ரேவதி. அது வீடியோவில் போட்டிருப்பேன், அது பெருசாக ரீச் ஆகலைன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. அந்த அக்கா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்கிட்ட கொஞ்சம் டீப்பாகிட்டாங்க. நானும் அவங்கள்ட்ட அவங்க சமைக்கிறதெல்லாம் பார்த்துட்டு உட்காந்தனால அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் என்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசினாங்க. பேசும்போது நான் ஃபஸ்ட்டு என்ன ஸ்டார்ட் பண்ணேன், லவ் மேரேஜ். ஏன்னா ரொம்ப பாசமாக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. லவ் மேரேஜான்னு கேட்டேன். ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சிரிச்சுக்கிட்டு தாங்க அந்த எங்களை கவனிக்கிறதாகட்டும், புருஷனும் பொண்டாட்டியும் அவ்வளோ ஒரு பாசமாக இருந்தாங்க. அவங்கள பார்த்தா லவ் மேரேஜ் மாதிரி தான் தெரிஞ்சுது. மாமா மாமான்னு கூப்பிட்டு அவ்வளோ ஒரு பாசமாக ரெண்டு பேரும் இருந்தாங்க. எனக்கே என்னடா அப்படின்ட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் அரேஞ்ச் மேரேஜ் தான். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது லைஃப்பில். பிரச்சனைகள் இல்லாமலே இல்லை, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் வந்துட்டு அவங்க சொல்லும்போது நான் யோசிப்பேன், யோசித்தேன் என்னடா இவ்வளோ பிரச்சனை இருக்குது சிரிக்கிறாங்கன்னு. நானும் கொஞ்ச நாளாக அதிகமாக சிரிக்க ஆரம்பித்தேன். ஏன் அப்படின்னா, நம் அந்த பிரச்சனைகள் இருக்கிறப்ப வந்து நம்ம பிரச்சனைகள் இருக்கிறது தான் அதிகமாக சிரிப்பாங்கங்கிறது உண்மையாக தான் எனக்கு அப்போ தான் என்ன தோணுச்சு, எனக்கு இது உண்மை தான் அப்படின்ற மாதிரி. அந்த அக்காவை பார்த்தோன்னே எனக்கு அப்படி இருந்துச்சு. அவங்க மட்டும் இல்லைங்க, இந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் எல்லார்ட்டையும் பேச ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு அவங்கள்ட்ட எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்குது. இன்னொரு அக்காலாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரில. நான் பிரச்சனையோடு வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு தான் சொல்லணும். என்ன சொல்கிறதுன்னு தெரியல, டீப்பாக சொல்ல விரும்பல, வேண்டாம். அவங்க பர்சனல் நம்ம வந்து ஒரு இதில் பதிவு பண்ணக்கூடாது இல்லையா? உண்மையாக அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் பாவன்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து ஓடி ஒழியக்கூடாதுங்க. நான் அப்படி தான் ஃபஸ்ட்டு இருந்தேன். எங்கே பிரச்சனை இருக்கோ அதை விட்டு ஓடணும் அப்படின்னு நினைப்பேன். அப்படிலாம் இருக்காதிங்க. அந்த இடத்துல இருங்க, இருந்து பார்த்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சரி செய்யணும். ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து கடன் அதிகமாக வாங்காதீங்க. நமக்கு வந்து கடன் இருந்தாலோ பணத்தால் தான் மோஸ்ட்லி வந்து நமக்கு வந்து மைண்டு வந்து ரொம்ப இதாகிறது. ஸோ அதனால் நம்மக்கிட்ட என்ன இருக்குது அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு எஜுகேஷனுக்கு செலவு பண்ணுங்கள். இப்போ நான் என் பசங்களை படிக்க வைக்கிறேன் அப்படின்னா பெரிய சொத்து நம்மள்ட்ட எதுவும் கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டாவது நம்ம பசங்களை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து படிச்சு படிக்க வச்சிட்ருக்கோம். அவங்களுக்கு அதுதான் இப்போதைக்கு சொத்து. நம்ம சொத்து சேர்க்குறோமோ இல்லையோ, நமக்கு அவங்களுக்கு அதுதான் சொத்துன்ற மாதிரி எங்களுக்கு எதுவும் வேணாம், பசங்க படித்தா போதுன்ற ஒரு மைண்ட் செட் மட்டும்தான் எங்களுக்கு இப்போதைக்கு இருக்குது. அது மாதிரி வந்துட்டு தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க. அப்படி செலவு பண்ணாமல் இருந்தாலே நமக்கு வந்துட்டு பிரச்சனை மோஸ்ட்லி இருக்காது. நான் செலவை பற்றி அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.
அதாவது ஹஸ்பண்ட் சில விஷயம் சொல்லும்போது கண்டிப்பாக அதை ஏற்றுக்குங்க. கண்டிப்பாக நம்ம நல்ல நல்லதாக நல்லதுக்காக தான் இருக்கும். நிறைய மனைவிக்கு சொல்கிறேன் இதை. நானுமே என் வீட்டுக்கார்ட்ட இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு கல்யாண புதுசுலலாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவேன். அந்த பக்குவம் வரத்துக்கு அது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அந்த இது வந்துருச்சு. நம்ம புருஷன் இருந்தால் நமக்கு வாங்கி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் அதுக்கான நேரம் வரும் நமக்கு, எல்லாமே கிடைக்கிறது. அது வரைக்கும் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். கடவுள் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுப்பாரு. ஸோ கொஞ்சம் லேட்டாக கொடுப்பாரு, அவ்வளோதான். ஸோ அதனால் கணவன் மனைவிக்குள்ளும் எந்த பிரச்சனையும் பண்ணிக்காதீங்க. நம்ம ஹஸ்பண்ட் ஒன்று வாங்கி கொடுக்கலன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும்னு நினச்சி அவங்களை ரொம்ப ப்ரெஷர் பண்ணாதீங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி இருக்கிற வீட்டில் தான் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக கடன் மெயினாக சொல்கிறாங்க, கடன் வாங்காதீங்க. எஜுகேஷனுக்கு மட்டும் உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கள். மற்றபடி தேவையில்லாமல் ஒரு கடன் வாங்கி அதை வாங்குறது இதை வாங்குறதுன்னு தயவு செஞ்சு வாங்காதீங்க. சேர்த்து வச்சு வாங்குங்க. ஒரு நகையாகட்டும், எதாக இருக்கட்டும், ஒரு இடமாகட்டும், ஒரு வீட்டுக்கு ஒரு பொருளாகட்டும், கடனில் வாங்கவே வாங்காதீங்க. சேர்த்து வச்சு உங்கள்கிட்ட பணம் இருக்கிறப்ப வாங்க. அப்போ தான் நம்ம நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். நான் வந்து என்னோடய லைஃப்பில் இதெல்லாம் கடந்து வந்திருக்கிறதுனால உங்கள்கிட்ட நான் இதை ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கை ஸ்மூத்தாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.